நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
Madhan, தேவதைகள் தேசத்துல சஞ்சாரமா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை மஞ்சு. அந்த அளவுக்குலாம் நமக்கு கொடுப்பனா இருக்கான்னு தெரியல.
என்ன புது குழப்பம் Madhan?
ஒன்றும் இல்லைங்க,
அதான் கண்களும் கவி பாடுதே.
அது உண்மைதான் மஞ்சு. பேசுற வாயை விட பேசாத கண்ணுதான் ஆயிரம் அர்த்தம் சொல்லும். என்னாச்சு மஞ்சு?
அதேதான் நானும் அவன்கிட்ட கேட்டுட்டு இருக்கேன். ஏதாவது பண்ணி அவன.
நல்லா இருக்கே. Madhan வழுக்கி விழுந்தா கூட என்னதான் சொல்லுவீங்க போல இருக்கு.
ஆமா ஸ்வேதா, அவன் உலகமே நீதானே.
சரி, இப்ப அதுக்கு என்னாச்சு Madhan?
ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன்.
இல்லையே, எதுவும் சரியில்லையே.
ஸ்வேதா, ஒரே அட்மாஸ்பியர்ல அடிக்கடி மீட் பண்ணா போர் அடிக்கதான் செய்யும். புது இடம், குளு குளுன்னு சூழ்நிலை, சிலு சிலுன்னு காத்து, அப்படி ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்தாதான் மைண்ட் ரெஃப்ரெஷ் ஆகும்.
நல்ல ஐடியா மஞ்சு. மைசூர் பக்கத்துல கூர்கல எங்களுக்கு ஒரு கெஸ்ட் ஹவுஸ் இருக்கு. பெங்களூர் வரைக்கும் ஃபிளைட்ல போயிட்டு அங்கிருந்து கார்ல போயிடலாம்.
இல்லை ஸ்வேதா, நான் பறக்கலாம் ஆசைப்படலை.
ஒரு 2-3 நாளாவது முதலாளி தொழிலாளிங்கிறதெல்லாம் மறந்து இருக்கலாமே.
நிரந்தரமாக எதையும் மறக்க முடியாதுல்ல.
என்னாச்சு Madhan?
குளு குளுன்னு இடம், சிலு சிலுன்னு காத்தெல்லாம் உடம்புக்கு தான், மனசுக்கு இல்லை.
நீ எதையோ மனசுக்குள்ள வச்சுட்டு பேசுற
இல்லை, மனசுக்குள்ளே வச்சுக்க முடியாம தான் பேசுகிறேன்.
Madhan. திரும்பவும் சொல்றேன், கம்பெனியும் காதலையும் மிக்ஸ் பண்ணாத.
ரெண்டும் தனித்தனியாகவே இருக்கட்டும். ரெண்டுத்துலேயும் குறைஞ்சபட்ச கர்டசியாவது இருக்க வேணாமா?
தப்புன்னா தண்டிக்க வேண்டாமா?
தண்டிக்கலாம், ஆனால் வயிற்றுல அடிக்கூடாது.
வலிக்காம அடிச்சா மாடு கூட நகராது.
அப்போ நாங்கெல்லாம் மாடா?
ஐயோ புரிஞ்சுக்கோ Madhan, ப்ளீஸ். Office வாசல்ல வீட்டை கழட்டி வச்சிடணும், வீட்டு வாசல்ல ஆபீஸ கழட்டி வச்சிடணும்.
ஆனால் மனசாட்சி எங்கேயும் கழட்டி வச்சிடக்கூடாது.
Madhan, 4 பேருமே என்னால அனுப்பிட முடியும். ஆனா அதுலயும் அவங்களுக்கு ஒரு சாய்ஸ் கொடுத்த, யாராச்சும் ஒருத்தர் மட்டும்தான் போகணும்னு சொன்ன.
நீ சாய்ஸ் கொடுத்ததுக்காக பெருமைப்பட்டுக்கிற, ஆனால் அவங்க மற்றவங்களை காப்பாத்துறதுக்காக தானே போகலான்னு தயாராக இருக்காங்க. இதில் யார் வசதி?
சரி, நான் செஞ்சது தப்பாவே இருக்கட்டும். இப்ப என்ன செய்யட்டும்?
உனக்கு ஆர்டர் போகிற இடத்துல நான் இல்லை.
நம்ம ஸ்வேதா சின்ன பொண்ணு, அதுவும் நல்ல பொண்ணு. தெரியாம தப்பு செஞ்சுட்டா. நாம தான் அதை திருத்தணும்னு உனக்கு தோணலையா?
Madhan, உங்க ரெண்டு பேருக்குள்ளயும் எந்த பிரச்சனையும் இல்ல. யாருக்காகவோ நீங்க ஏன் அடிச்சுக்கிறீங்க?
யாருக்கோ இல்லை மஞ்சு, அவங்கள போல நானும் ஒரு பிளடி லேபர் தான்.
உன்னை நீயே ஏன் தாழ்த்திக்கிற Madhan?
இல்லை ஸ்வேதா, கட்ட புலி அன்பு இவங்களெல்லாம் என் லெவலுக்கு உயர்த்திக்கிறேன்.
இப்ப என்னதான் சொல்ல வர?
உல்லாச பயணம் வர அளவுக்கு நான் ஒன்றும் உயர்ந்தவன் இல்லை. நான் வரேன்.
விடு Shwetha.
Raji,
எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, ஒரு 3/4 மணி நேரம் ஆகும்.
ஏன் அது என் முகத்தை பார்த்து சொல்லு.
வேணாம் வேணாம், உன் முகத்தை பார்த்தா தேவையில்லாம டிஸ்டர்ப் ஆகும். நீ சிரிச்சா எனக்கு என்னமோ பண்ணுது. சிரிக்காத Karthi, பார்க்கலாம் முடியாது.
பாருடா ப்ளீஸ் பொண்டாட்டி, ஒரே ஒரு வாட்டி பாரு. ம்,
இதுக்குதான் நான் உன் முகத்தை பார்க்க மாட்டேன்னு சொன்னது.
உன்னால் வேலையில் கான்சென்ட்ரேட் பண்ண முடியல.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் வேலை செஞ்சுட்டு தானே இருக்கேன்.
கை கீபோர்டை தட்டுது, கண்ணு மானிட்டர் பார்க்குது, ஆனால் மனசு வேற எங்கேயோ இருக்கே.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
Raji, ஒரே ஒரு வாட்டி என் முகத்தை பாரேன்.
ஐயோ, தயவு செஞ்சு தொந்தரவு பண்ணாம போ Karthi.
Raji ப்ளீஸ் Raji, ஒரே ஒரு வாட்டி பாரேன்.
இப்ப என்ன வேணும் உனக்கு?
ம்,
என்ன மனசுல பெரிய மன்மதன் நினைப்பா?
வீட்டுக்கு போகலாமா?
இப்படி ஹஸ்கி வாய்ஸ்ல பேசினா நாங்க ரொமான்டிக் ஆயிடுவோமா?
இப்போ நீ நிமிர்ந்து பார்க்கணும். பாரு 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 பாரு
ராஸ்கல், எத்தனை தடவை பார்த்தாலும் திரும்ப ஒரு தடவை பார்க்கணும் போலவே இருக்கு. அழகுதான் போ.
பாரு பாரு.
நீ வந்து பார்க்காத Raji, ஓவரா திமிர் பண்ணுவான். பார்க்காத பார்க்காத.
<laughs>
என்ன சிரிப்பு?
என்ன சைட் அடிக்க தானே நிமிர்ந்து பார்த்த?
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
இல்லை இல்லை, எனக்கு தெரியும். இந்த அழகான முகத்தை பார்க்க தான் நீ நிமிர்ந்து பார்த்த.
ஓவர் கான்ஃபிடன்ஸ்லாம் உடம்புக்கு ஆகாத தம்பி. எதிர்க்க நின்று பேசிக்கிட்டே இருந்த, திடீர்னு சைலண்ட் ஆயிட்ட. அதான் நிமிந்து பார்த்தேன். என்ன சிரிப்பு?
நீ என்கிட்ட சண்டை போடுற மாதிரி என் முகத்தை ரொம்ப நேரமாக பார்த்துட்டு இருக்க, அதானே?
ரொம்ப ஃபீல் பண்ணாத, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. நான் ஒன்றும் பார்க்க மாட்டேன்.
அப்படியா? ம், இப்படி சூடு. Raji, உனக்கு ரொம்ப பிடிச்ச கெட்டப்பு, ஒரே ஒரு வாட்டி நிமிர்ந்து பாரேன்.
Office நேரத்துல வேலை பார்க்க விடாம சும்மா தொந்தரவு பண்ணாத Karthik.
ஒரே ஒரு நிமிஷம் நிமிர்ந்து பாரு Raji. இந்த கெட்டப்பு உனக்கு பிடிக்கலன்னு சொல்லி நான் கிளம்பி போயிடுறேன். அதுக்கப்புறம் நான் உன்னை தொந்தரவு பண்ணவே மாட்டேன்.
ஏன் இப்படி என்ன உயிரை வாங்குற? எனக்கு கொஞ்சம் வேலை பார்க்க விடு. 15 நிமிஷமா என்னால எந்த வேலையும் பார்க்க முடியல.
அப்போ நீயே ஒத்துக்கிற என் லுக்கு உன்னை டிஸ்டர்ப் பண்ணுதுன்னு.
ஏய், ஒழுங்கா நீ இப்ப கிளம்ப போறியா இல்லையா?
அது என் முகத்தை பார்த்து சொல்லு, நான் கிளம்பி போயிடுறேன்.
ரொம்ப தான் உனக்கு கான்ஃபிடன்ஸ். ம்.
சரி, இப்போ போ சொல்லு.
போ.
ஓ ஓகே.
ஏ Karthik ப்ளீஸ் ஒரு நிமிஷம் இரு. போலாம்.
எங்க?
வீட்டுக்கு போலாம்.
வீட்டுக்கா?
பீச்சுக்கு போயிட்டு கோயிலுக்கு போயிட்டு அப்படியே நைட் எங்கேயாவது டின்னர் முடிச்சிட்டு அப்புறம் நைட்டு திறந்திருக்கிற கடையா பார்த்து ஐஸ்கிரீம் சாப்பிட்டு அப்புறமா வீட்டுக்கு போலாம்.
ஏன் திடீர்னு?
இப்படி ஸ்கூல் பையன் மாதிரி அழகா ஸ்டைலா சிரிச்சா அப்புறம் வேற என்ன பண்றது?
சும்மா என்ன சமாதானப்படுத்துறதுக்காக சொல்றேன், அப்படிதானே?
சச்சா, நீ உண்மையிலே ரொம்ப அழகுதான். உன் எதிர்த்தாப்புல உட்காந்துக்கிட்டு ஆயுசு பூரா உன்னையே பார்த்துட்டு இருந்தாலும் எனக்கு ஓகே தான்.
அது போர் அடிக்கும்.
அதெல்லாம் ஒன்றும் போர் அடிக்காது.
ஏன் அப்படி?
மையல் கண்ணன், குழந்தையோட கண்ணு மாதிரி உன்னோட கண்ணு. ஒரு குறும்புத்தனமும் இன்னசென்ஸும் உன் கண்ணுல இருந்துகிட்டே இருக்கும். நீ மனசுக்குள்ள சிரிச்சா அது கண்ணுக்குள்ள தெரியும். உன் கண்ணை பார்த்தா வேற எதையுமே யோசிக்க தெரியாது. மையல் கண்ணா போலாமா?
வேலை
அது கிடக்கட்டும் விடு, வா போலாம்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
வாங்க வாங்க.
Good morning.
Good morning.
Good morning. Please sit down.
இல்ல இருக்கட்டும்மா.
இப்போ எதுக்கு இந்த ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம்? உட்காருங்க. கட்டதார ரிசைன் பண்ணிட்டாருன்னு டேவிட் சொன்னாரு. சாரி, எனக்கு இதுல உடன்பாடு இல்லை, அது உங்களுக்கே தெரியும்.
இல்லம்மா, இதுல உன்னோட தப்பு எதுவும் இல்லை.
அப்படி இல்லை, என்னால எந்த ஹெல்ப்பும் பண்ண முடியல. சாரி.
சே சே, நீங்க எதுக்குங்க சாரிலாம் சொல்றீங்க?
ஆக்சுவலா நாங்க முடிவு பண்ணபடி இந்த வேலையை நான் தான் ரிசைன் பண்ணியிருக்கணும். இந்த கட்ட பைய நான் ஃபேமிலி மேனு, வேலை போனால் கஷ்டப்படுவேன்னு அவன் முந்திக்கிட்டு ரிசைன் பண்ணிட்டான்.
ஓ,
இந்த கதையெல்லாம் சொல்லி சிம்பத்தி தேடிக்கிறதுக்காக நாங்க இங்க வரல.
சாச்சா, நானும் அப்படி நினைக்கல.
ஆரம்பத்தில் அந்த சிஎஃப்ஓ மேலே எங்களுக்கு கொஞ்சம் கடுப்பாக தான் இருந்தது. ஆனால் யோசிச்சு பார்த்தா தப்பு எங்கள் மேலே தான்.
ஒன்று, மொத்தமாக எங்கள் எல்லாருக்கும் இன்னொரு சான்ஸ் கொடுத்துருக்கணும். இல்லைன்னா மொத்தமாக எங்கள் எல்லாரையும் வேலையை விட்டு அனுப்பியிருக்கணும்.
அப்போ கம்பெனி பண்ணது தப்புன்னு சொல்ல வரீங்களா?
ஐயோயோ, அப்படிலாம் இல்லைம்மா. தப்பு பண்ணதெல்லாம் எல்லாரும் தான். அதில் ஒருத்தர் மட்டும் போனோங்கிறப்போ சங்கடமாக இருக்குமா.
அந்த பையன் எங்களுக்காக வேலையை ரிசைன் பண்ணிட்டு சந்தோஷமா கிளம்பி போயிட்டான். ஆனா எங்களுக்கு ரொம்ப வருத்தமா இருக்குமா.
ஏன் இப்படியெல்லாம் யோசிக்கிறீங்க? கம்பெனி இந்த மாதிரி எல்லாம் சில முடிவுகளை எடுக்கிறப்போ அதை அவாய்ட் பண்ண முடியாது.
புரியுதுமா.
ஒருத்தருக்காக இன்னொருத்தர் வருத்தப்படுறது நியாயம்தான். ஆனா அதுக்காக என்ன பண்ண முடியும்? வாழ்க்கைனா ஓடிதான் ஆகணும். கட்டதுரைக்கு ஏதாவது ஒரு இடத்துல நான் வேணா வேலைக்கு ஏற்பாடு பண்றேன்.
இல்லை இல்லை, நாங்கள் அதுக்காக இங்கே வரல.
வேற என்ன விஷயம் சொல்லுங்க.
அது வந்து எங்களை நீங்கள் தப்பாக எடுத்துக்க கூடாது.
என்னன்னு சொல்லுங்க.
இந்த கம்பெனியை தாண்டி நாங்கள் 4 பேரும் ஒரு ஃபேமிலியாக பழகிட்டோம்.
அதுக்காக
இல்லை, 4 பேரும் ஒன்றா.
என்ன அவரை வேலையில திரும்ப எடுத்துக்கணும்னு என்ன மிரட்ட போறீங்களா?
சேச்சே இல்லம்மா, இது வரைக்கும் நீ எங்களுக்காக எவ்வளவோ உதவி பண்ணியிருக்க. உன் மேல கோவமோ வருத்தமோ கொஞ்சம் கூட இல்லைம்மா. நீ நல்லா இருக்கணும், நீ எப்பவும் சக்சஸ்ஃபுல்லாக இருக்கணும். அதுக்கு எங்களால் ஒரு பிரச்சனையும் வராது.
இப்போ என்னதான் சொல்ல வரீங்க?
அது வந்து நாங்களும் எங்கள் வேலையை ரிசைன் பண்ணுறோம்.
வாட்?
கோவப்படாதீங்க, எங்களால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது.
அது எப்படி முடியும்?
புது சேல்ஸ் டீமு நல்லா பண்ணுறாங்க. மார்க்கெட்டில் எங்கள் மேலே நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குது. நாங்கள் ஆர்டர் எடுக்கிறப்போ ப்ராமிஸ் பண்ண மாதிரி எங்களால் டெலிவரி கொடுக்க முடியல. எங்களோட ப்ராமிஸ் எல்லாம் நாங்கள் ஹானர் பண்ண முடியல. எந்த கம்ப்ளைண்ட்ஸும் இல்லாத புது சேல்ஸ் டீமு சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுவாங்க. கம்பெனிக்கு லாபம்தான், நஷ்டம் இல்லை.
இதான் உங்க முடிவா?
சாரி.
கட்டதுரைக்காக நீங்க உங்க வேலையை விட்டு போறீங்க அப்படிதானே?
இல்லை இல்லை, அப்படி இல்லை. கம்பெனிக்காக நாங்கள் எங்கள் வேலையை விட்டு போகிறோம்.
இது நாள் வரைக்கும் அண்ணன் தம்பியா நாங்கள் உன் கூட பழகி இருக்கோம். அந்த உறவு எப்பவும் நிலைச்சிருக்கணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம். நாங்கள் தொடர்ந்து வேலை செஞ்சா அதாமா நடக்கும்.
நீங்கள் எங்களுக்கு எவ்வளவோ நல்லது பண்ணியிருக்கீங்க. எல்லாத்துக்குமே thanks.
இது எங்கள் 3 பேரோட ரெசிக்னேஷன் லெட்டர். ராஜுக்கிட்ட எல்லா டீட்டெயில்ஸையும் கொடுத்துட்றேன். நாங்கள் வரோம். நாங்கள் வரோம்.
வரோம்.
வரோம் Shweta.
Shweta, என்னாச்சு ஸ்வேதா?
Good evening friends. ரொம்ப ஷார்ட் நோட்டீஸ்ல உங்க எல்லாரும் கூப்பிட்டதுக்கு I'm really sorry. இப்போ நம்ம கண்ட்ரி ஹெட் மிஸ்டர் Viswanathan உங்ககிட்ட பேசுவார்.
Good evening all of you. உங்கள் எல்லாருக்கும் நன்றி சொல்ல தான் இங்கே கூப்பிட்ருக்கேன். நம்ம எல்லாருடைய உழைப்பும் தன்னம்பிக்கையும் வீண் போகலை. எல்லாருக்கும் நேரம் தெரிஞ்சிருக்கலாம், டார்கெட் கார்பரேஷன் நம்மளை ப்ராஜெக்ட் கண்டினியூ பண்ண சொல்லிட்டாங்க. இதுதான் அந்த பர்ச்சேஸ் ஆர்டர். ஓகே. நீங்கள் எல்லாரும் உங்கள் மேலே வச்சிருந்த நம்பிக்கைக்கும், உங்கள் திறமை மேலே வச்சிருந்த நம்பிக்கைக்கும், என்னோட வழி நடத்துதல் மேலே வச்சிருந்த நம்பிக்கைக்கும் கிடைச்ச பரிசு தான் இது. 6 மாசத்துல செய்வோம்னு சொன்னதை 4 மாசத்துல செய்ய ஆரம்பிச்சிட்டோம். இந்த பர்ச்சேஸ் ஆர்டர் நம்முடைய திறமையை நம்ம கம்பெனி சேர்மனுக்கு நிரூபிச்சு காட்ட யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த 4 மாதம் சம்பளம் இல்லாமலோ இல்லை பாதி சம்பளத்திலே வேலை செஞ்ச நீங்கள் உலகத்துக்கு நிறைய பாடம் சொல்லியிருக்கீங்க. 12% கொடுத்த இன்க்ரிமெண்ட்டை 10% குறைச்சாலே வேலையை விட்டு வேற கம்பெனிக்கு தவிர சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ் மத்தியில் இந்த மாதிரி ஒன்றா இருந்து மைண்ட் ஓவர் மெட்டீரியல்ஸ் வேல்யூ இன்னும் உயிரோட இருக்குன்னு நிரூபிச்சிட்டீங்க. இன்னும் சிம்பிளாக சொல்லணும்னா, காசு பணம் துட்டுன்னு வாழாம என்ன செஞ்சோம், யாரோட நிற்கிறோம், என்ன சாதிக்க போறோன்ற தொலைநோக்கு பார்வையோட இந்த பயணத்தில் ஒன்றா இருக்கீங்க. அதுக்கு ரொம்ப நன்றி. இந்த மாதிரி நடத்தி காட்ட ஒத்துழைச்சதுக்கு ரொம்ப நன்றி. இந்த ப்ராஜெக்ட் கிடைக்கிறதுக்காக என் கூட க்ளோஸாக வேலை செஞ்ச டீமுக்கு ஸ்பெஷல் thanks. Project கிடைச்சது மட்டும் இல்லாமல் நம்ம ரொம்ப சந்தோஷப்படுறதுக்கு இன்னொரு விஷயமும் இருக்குது. கிளைண்ட் நமக்கு 18 crores advance process பண்ணியிருக்காங்க. அந்த பணம் இன்னும் 3 மாதம் செலவுக்கு சரியாக இருக்கும். அதுக்குள்ளே நம்ம இன்னும் கொஞ்சம் வேலை செய்யணும். Any questions?
Sir, 3 மாசம் செலவுக்குனா போன 4 மாசம் சம்பளம் கொடுத்தது போக மிச்சம் தானே சார்?
ஏன் சிரிக்கிறீங்க? எந்த அசம்ஷனும் இல்லாமல் கேள்வி கேட்கறது தான் ரொம்ப நல்லது. ஆமாம் Vishnu, 4 மாதம் அரியர்ஸ் போக இன்னும் 3 மாதத்துக்கு பணம் இருக்கு.
எத்தனை பேருக்கு சார் ப்ராஜெக்ட்?
இனிஷியலாக 50 பேருக்கோ 100 பேருக்கோ 3 வருஷம் ப்ராஜெக்ட். மோஸ்ட்லி நம்மகிட்ட இருக்க டீமை வச்சு தான் மேனேஜ் பண்ணுவோம். வேற வழி இல்லைன்னா புதுசாக ஆள் எடுத்துக்கலாம். Any more questions?
Sir, நிறைய பேரை ஹையர் பண்ணா ஆஃபீஸை வேற இடத்துக்கு மாத்திருவாங்களா?
இந்த விஷயத்தில் இப்போ எதுவும் நம்ம கமிட் பண்ண முடியாது. ஆள் எடுக்காட்டி கூட காஸ்ட் கட்டிங்காக இல்லை, இன்னும் நல்ல இடம் வேணா கூட ஆஃபீஸ் இடம் மாற்றலாம். நம்ம எதுக்கும் தயாராக இருக்கணும். ஆனால் இப்போ எந்த மாற்றமும் கிடையாது.
சார், Susan வேற ப்ராஜெக்டை எடுத்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ப்ராஜெக்ட்க்கு யார் மேனேஜர்?
இந்த கேள்வியை நானும் சிஓவும் டேவிட்டும் முதல்ல பேசி முடிவுக்கு வரணும். அதுக்கப்புறம் தான் அதெல்லாம் தெரியும்.
தப்பிச்சிட்டானே இவனை மாதிரி ட்ராமா போடா யாராலையும் முடியாது.
வேற ஏதாவது கேள்வி? நீங்கள் ஏதாவது சொல்லணுமா?
நத்திங் Viswanathan, எல்லா விஷயத்தையும் நீங்கள் சரியாக கவர் பண்ணிட்டீங்க. I have nothing to add.
Thank you. Okay friends, இது உடனே சந்தோஷத்தை கொண்டாட அவசரமாக அரேஞ்ச் பண்ண பார்ட்டி, அதனால சிம்பிளாக இங்கேயே பண்ணியாச்சு. Please join the party.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ம். ஓகேம்மா. ஓகே. சரி, நான் அப்புறம் கூப்பிடுறேம்மா. பாய்.
ஹே, யார்கிட்ட பேசிட்டு இருந்த?
அதான் கேட்டியே, அம்மா கிட்ட தான்.
ஆ, சொல்லுமா சொல்லுமான்னு பேசினா நீ அம்மா கிட்ட தான் பேசின நான் நம்புவேனா? ஃப்ராடு. யார்கிட்ட நான் போன்ல பேசின?
அது Lakshmi.
சரி, போனை கொடு.
ஏய்
எங்க அம்மா கிட்டயா பேசின?
ஆமா.
என்ன?
இல்ல, அம்மா இந்த ராத்திரி சாப்பிட்ற டேப்லெட் மட்டும் கரெக்டா மறந்துடுவாங்க. அதான் நான் ஃபோன் அடிச்சு ஞாபகப்படுத்தினேன்.
ஓவர் சீனா இருக்கு. ரொம்ப தான் அக்கறை போல.
ஏன் அக்கறை இருக்கக்கூடாதா?
ஹா, இருக்கட்டும்.
Lakshmi, இந்த பார்ட்டியே செம்ம போர் Lakshmi.
ஏன்?
பின்ன என்ன Lakshmi, சில பல விஸ்கிகள், பிராண்டிகள், ரம்முகள், ஜின்னுகள் இப்படி இல்லாத ஒரு பார்ட்டி பார்ட்டியா Lakshmi? கிக் இல்லாத பார்ட்டியா இருக்கு Lakshmi.
ஏன் Vishnu, இதுல மட்டும்தான் உனக்கு கிக் வருமா? வேற எதுலயுமே வராதா?
ஆமால, என்கிட்ட ஒரு செம்ம ஐடியா இருக்கு Lakshmi. இந்த பெப்சிய குடிச்சு தரியா?
குடிச்சிட்டு கொடுத்தா
உன் இதழ்களில் இருக்கும் மதுவானது இந்த கிளாஸ்ல இறங்கி பெப்சில மிக்ஸ் ஆகும். அதை குடிச்சா கிக்கு எறும் பாரு.
சகிக்கல Vishnu.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ குடிச்சிட்டு குடு.
ஹேய், நீ குடிச்ச எச்சி கப்ல நான் குடிக்க மாட்டேன் Vishnu.
என்ன Lakshmi இப்படி சொல்ற? காக்கா கடி கடிச்சிட்டு குடுக்கறது தானே காதலுக்கே அழகு.
காக்கா கடியும் கிடையாது, குருவி கடியும் கிடையாது.
Lakshmi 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 ப்ளீஸ் Lakshmi, கொஞ்சம் குடிச்சுக்கணும்.
ஹேய், அடி வாங்க போற Vishnu.
என்ன Lakshmi இதுக்கெல்லாம் அடிக்கிற?
Good evening sir.
<laughs> Good evening sir.
பார்ட்டியில் எதுக்கு இந்த ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம்? ரிலாக்ஸ் பண்ணுங்க.
அப்புறம் என்னவா நடக்குது உங்களுக்குள்ள?
சார்,
நீங்க வேணா நினைச்சிட்டு இருக்கலாம் யாருக்கும் தெரியாதுன்னு, ஆனா கம்பெனில எல்லாத்துக்கும் தெரியும்.
என்ன சார் தெரியும்?
உங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஓடிட்டு இருக்குல்ல, அது கம்பெனிக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா?
சார், அந்த அண்டர்ஸ்டாண்டிங் லவ் ஆகி அந்த லவ்வை வீட்டில் சொல்லி ஓகே வாங்கி அடுத்த வாரம் கல்யாணத்துல வந்து நிக்குது. நம்ம office ஆஸ் யூஷுவல் அப்டேட் ஆகாத நியூஸ் உங்களுக்கு கொடுக்குது சார்.
கல்யாணம் ஆயிடுச்சுன்னா நீங்க ரெண்டு பேரும் ஒரே ஆஃபீஸில் வேலை செய்ய முடியாது.
சார் என்ன சார் எப்படி சொல்றீங்க?
ஒரே டீம்ல தானே வேலை செய்யக்கூடாது சொன்னீங்க.
அதெல்லாம் பழைய ரூல். புது ரூல் படி எம்ப்ளாயீஸ் 2 பேர் கல்யாணம் பண்ணிக்கிட்டா அதில் யாராவது ஒருத்தர் வேலையை விட வேண்டியதா?
சார், இதெல்லாம் ரொம்ப அநியாயமா இருக்கு சார். அப்ப ஆபீஸ்ல இருக்கவங்க கல்யாணம் பண்ணிக்க முடியாதா?
முடியாது.
வேற என்ன சார் பண்றது?
ஆஃபீஸுக்கு வந்து வேலை செய்யுங்க. ஆஃபீஸுக்கு வந்து வேலை செய்யக்கூடாதுன்னு சொன்னா தான் டென்ஷன் ஆகணும். காதலிக்க கூடாது, கல்யாணம் பண்ணிக்கூடாதுன்னு சொன்னா டென்ஷன் ஆகக்கூடாது. வெளியே பேருக்கு தான் Viswanathan ஸ்ட்ரிக்ட்னு பேரு, ஆனா யாரையும் கண்டுக்கிறதே இல்லை. ஆளாளுக்கு இஷ்டத்துக்கு இருக்காங்க.
சார், விஸ்வநாத் சாரை பத்தி நீங்க நினைக்கிறதெல்லாம் தப்பு. அவருக்கு எங்க ஸ்ட்ரிக்டா இருக்கணும், எங்க மனிதாபிமானத்தோடு நடந்துக்கணும் நல்லா தெரியும். கம்பெனியை பொறுத்த வரைக்கும் என்ன சார், வேலை கரெக்டாக நடக்கணும் அதானே? அதுக்கு என்ன வேணுமோ சார் அது கரெக்டாக பண்ணுவார் சார்.
இருக்கட்டும் இருக்கட்டும், அவரை மாதிரி நான் இருக்க மாட்டேன். தப்புன்னா தப்பு தான். ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி நான் நடந்துக்கிறது கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் தப்பு பண்ணாம இருங்க. தப்பு பண்ணி மாட்டிக்கிட்டீங்க அப்புறம் தண்டனை தான், மன்னிப்பெல்லாம் கிடையாது.
சார், பஃபேலாம் திறந்துட்டாங்க, போய் டயத்துக்கு சாப்பிடுங்க சார், உடம்புக்கு நல்லது.
Vishnu, ஏன் தேவையில்லாம அந்த ஆள்கிட்ட வம்பு பண்ற?
பின்ன என்ன Lakshmi, சும்மா எதையா சொல்லிட்டே இருக்காங்க.
ஹே விடு, தப்பு பண்ணவங்களுக்கு தானே பிரச்சனை, நம்மளுக்கு என்ன?
அதானே.
ஆ ரஞ்சினி, என் கேபின் கொஞ்சம் வரியா? ம், okay.
Excuse me ma'am.
Come on.
Good evening ma'am.
Good evening. இந்த Dress உனக்கு ரொம்ப அழகா இருக்கு.
Thank you madam. இன்னைக்கு நீங்க கூட ரொம்ப அழகா இருக்கீங்க.
ம், அப்ப நான் இவ்வளவு நாள் அழகா இல்லையா?
அப்படி இல்லை மேடம், ஃபார்மல்ஸ்ல நீங்க அழகா இருப்பீங்க, இந்த சுடிதார்ல இன்னும் அழகா இருக்கீங்க.
நான் உன்கிட்ட இருந்து எதிர்பார்க்கறதெல்லாம் இந்த பாராட்ட இல்ல.
புரியுது மேடம்.
நான் சொன்னதெல்லாம் நல்லா ஞாபகத்துல இருக்குல்ல?
ம், எஸ் மேடம்.
இத பார், இப்ப கூட நான் உனக்கு சொல்றேன், வேணா, பிடிக்கல, பயமா இருக்குன்னு உனக்கு தோணுச்சுன்னா விட்டுடு. நான் உன்னை கம்பல் எதுவும் பண்ணல. நான் உன்கிட்ட சொன்னதை நீயும் மறந்துரு, நானும் மறந்துடுறேன். யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாம போயிடும்.
இல்லை மேடம், நான் பாத்துக்கறேன்.
நான் எதுக்கு உன்கிட்ட திரும்ப திரும்ப கேக்குறேன்னா, ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நீ நினைச்சாலும் இந்த ஆட்டத்தை விட்டு விலக முடியாது. அது இன்னும் ஆபத்து. இல்ல அப்படி எதுவுமே நடக்கல, நான் தான் பொய் சொல்லிட்டேன், இவங்க தான் சொல்ல சொன்னாங்க, அப்படி இப்படி நீ ஏதாவது சொதப்புன, அப்புறம் நீ எங்கேயுமே வேலைக்கு போக முடியாத அளவுக்கு பண்ணிடுவேன்.
மேடம், எதுக்கு இப்படி இவ்வளோ சந்தேகப்படுறீங்க? நான் நல்லா யோசிச்சு பார்த்துட்டேன். நீங்க ப்ராமிஸ் பண்ண மாதிரி உங்க டீம்ல எடுத்துக்கிட்டீங்க, நல்ல சேலரி வாங்கி கொடுத்துட்டீங்க. இந்த நன்றியை நான் எப்பவும் மறக்க மாட்டேன்.
இது மட்டும் இல்ல, நான் ப்ராமிஸ் பண்ண மாதிரி உன்னை கண்டிப்பா யூஎஸ் ப்ராஜெக்ட்ல போட்டு விட்டுடுறேன்.
வேற ஒன்றும் தேவையில்லை மேடம், என்னை நம்புங்க, கரெக்டா நடந்துக்கிறேன்.
Vishnu பாவம், அவன் வாழ்க்கை பாதிக்கப்படும். இதனால அவன் லவ் பண்ற பொண்ணுக்கும் அவனுக்கும் பிரச்சனை வரும்.
மேம், இதை எதை பத்தியும் எனக்கு அக்கறை இல்லை மேடம். எனக்கு என் லைஃப் தான் முக்கியம். 5 வருஷமா போராடிட்டு இருக்கேன், சரியான பிரேக் கிடைக்கல. நீங்க தான் முத முதல்ல என்னை கூப்பிட்டு இவ்வளோ சம்பளத்துல வேலை கொடுத்துருக்கீங்க. அடுத்தவங்கள பத்தி கவலைப்படுறதுக்கோ பரிதாபப்படுறதுக்கோ எனக்கு நேரமும் இல்லை, வசதியும் இல்லை.
பிரச்சனையானதுக்கு அப்புறம் என்கொயரியில துருவி துருவி கேட்பானுங்க. சொன்ன விஷயத்த பக்காவா மாத்தாம சொல்லணும். என்ன?
Yes madam.
மொத்தமா எல்லார் முன்னாடி நீ பழிய போட்டுட்டீன்னா அவனால ஒண்ணுமே பண்ண முடியாது. அவன் மானமும் போகும், வேலையும் போகும்.
ம்.
அவன் கூட இருக்கவங்க எல்லாருமே ரொம்ப ஷூர்டானவங்க. அவசரப்படாம கரெக்டா பார்த்து காய நகத்து.
Yes madam.
எதுக்கு இப்ப நான் உனக்கு லைன் பை லைனா விளக்கிட்டு இருக்கேன்? இப்படி சொல்ல ஆரம்பிச்சாலே அது சரியா வராது. சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி பார்த்து நடந்துக்கோ. ம்?
Sure ma'am.
நடுவுல தேவையில்லாம எனக்கு ஃபோன் பண்ணாத. எதையாவது பண்ணிட்டு சரியா தப்பான்னு என் மூஞ்ச மூஞ்ச பாத்துட்டு இருக்காத.
இல்லை மேடம், பண்ண மாட்டேன்.
சரி வா போலாம்.
ம்.